பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எந்திருப்பவர் இந்து முன்னணியின் மாநில செயலாளரும் வழக்கறிஞருமான திரு குற்றாலநாதன் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், ரொம்ப சந்தோஷம்.
திமுக அமைச்சர் ponmudi, மூத்த அமைச்சர், கட்சியில நீண்ட காலமா இருக்கிறவர் வந்து ஒரு மேடையில அது என்னன்னே சொல்ல முடியாது, நம்மளோட அந்த கேள்வி கூட கேட்க முடியாத அளவுக்கு காது கூசும் அளவுக்கு ஒரு கொச்சையான இந்து மதத்தையும் பெண்களையும் அருவருக்கத்தக்கத்துல பேசினாரு. அந்த இது வந்து இன்னைக்கு வழக்கு நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வந்தப்ப நீதிபதி அவர்கள் வந்து ஏன் இதுல வந்து வழக்கு போடலைன்னு கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் டைம் கொடுத்து இதே நம்ம ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு வந்து வழக்கு பதிய வேண்டும் அப்படிங்கிற ஒரு உத்தரவையும் போட்டிருக்காரு. பதிவாங்களா? இதே கேள்விதான் சனாதன தர்மத்தை நம்ம ஒழிப்போம்னு சொன்னா உதயநிதி அவர்களுக்கும் கேட்டுச்சு கோர்ட்டு. பட் இன்னி வரையும் பதியப்பட்ட மாதிரி தெரியல. சோ இந்த வழக்கு எப்படி ஆகும்?
அஹ் வணக்கம். அஹ் நிச்சயமா அஹ் அமைச்சர் ponmudi பேசின விஷயம் எல்லாருக்குமே தெரியும். அஹ் பரவலாக கடந்த மூன்று நாட்கள் நாட்களாகவே சமூக வலைதளங்களை எல்லாருமே பார்க்கோம். தமிழகம் முழுக்க அஹ் மக்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவுல ஒரு கொந்தளிப்போட இருக்கிறாங்க அமைச்சருடைய பேச்சுக்கு. அஹ் இந்துக்கள் புனிதமாக அணியக்கூடிய நெத்தியில அணியக்கூடிய திருநீர் பட்டையும் அஹ் திருநாமத்தையும் இவ்வளவு கேவலமாக அருவருக்கத்தக்க வகையில நீங்க சொன்ன மாதிரி வார்த்தைகளை நம்ம சொல்ல முடியாத அளவுக்கு, பதிவு செய்ய முடியாத அளவுக்கு கேவலமான கீழ்த்தரமாக பேசியிருக்கிறார். அஹ் நான் சாதாரணமாக மனநிலையில இருக்கக்கூடிய மனுஷன் இப்படி பேச மாட்டான். கேவலமான கீழ்த்தரமான மனிதர்கள் தான் இப்படிப்பட்ட வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்துவார்கள். அப்படிப்பட்ட வார்த்தையை ஒரு மதத்தை வந்து மதத்தினுடைய புனித சின்னங்களை இது வந்து இவர் கேவலமா பேசியிருக்காருன்னா உண்மையிலேயே இது கண்டிக்கத்தக்கது. ஏற்கனவே வந்து உச்ச நீதிமன்றம் பல தீர்ப்புகள் கொடுத்திருக்குது. யாருடைய மதம் சார்ந்த விஷயங்களை புண்படுத்துற மாதிரியோ மத பிரச்சனைகளை உருவாக்குற மாதிரியோ யார் பேசினாலும் எந்த புகாரும் இல்லாட்டாலும் கூட உடனடியாக வழக்கு பதிவு செய்யப்படணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்திருக்கு. ஆனா உச்ச நீதிமன்ற தீர்ப்பெல்லாம் இவங்க இவங்க சௌகரியத்துக்கு போய் இன்னைக்கு வந்து உயர் நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு, அந்த தீர்ப்பு இருக்கு, அரசாங்கத்துக்கு எதுக்கெல்லாம் தேவையோ அதுக்கு மட்டும் தீர்ப்பு எடுத்துக்கிடுவாங்க. இவர் பேசி கிட்டத்தட்ட இப்ப ஆறு நாள் ஆயிடுச்சு. தமிழகம் முழுக்க மிகப்பெரிய அளவுல மக்கள் கொந்தளித்து போயிருக்கிறார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்பு இந்து முன்னணியினுடைய அன்னையர் பிரிவான இந்து அன்னையர் முன்னணி தமிழகத்துல கிட்டத்தட்ட ஒன்பது இடங்கள்ல மிகப்பெரிய அளவுல பிரம்மாண்டமான போராட்டங்களை மக்களை திரட்டி போராட்டங்களை நடத்தி மக்கள் மிகப்பெரிய கொந்தளிப்புகள்லாம் இன்னைக்கு வெளிப்பட்டு பல பேர் காவல் நிலையத்துல புகார் கொடுத்து அந்த புகார் எந்த புகார் மேலையும் அரசாங்கம், தமிழக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கல. அஹ் கேட்டா இவங்க சொல்லிட்டாங்க, நாங்க கட்சியை விட்டு நீக்கிட்டோம், திமுகனுடைய கட்சி பொறுப்புல இருந்து நீக்கிட்டோம். இது பெரிய அமெரிக்க அதிபர் பொறுப்பு, திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர்ங்கிறது அமெரிக்க அதிபர் பொறுப்பா? அஹ் இவ்வளவு இந்த கேவலமான பேச்சுகளினுடைய புகலிடமாக இருக்கக்கூடிய திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் பதவிக்கே இவர் லாயக்கு இல்லைன்னு சொன்னா அப்படித்தானே நீக்கியிருக்காங்க. அஹ் துணை பொதுச் செயலாளர் பதவிக்கே இவர் லாயக்கு இல்லைன்னு சொன்னா தமிழகத்தினுடைய அமைச்சராக இருப்பதற்கு என்ன இவருக்கு என்ன தகுதி இருக்கு? அதுல இருந்து நீக்க வேண்டியதுதானே? ஏதோ சும்மா கண் துடைப்புக்காக இவங்க உள்கட்சி பிரச்சனையில திருச்சி சிவாவை வந்து பொறுப்புக்கு கொண்டு வர்றதுக்கு அது என்ன பிரச்சனை நடந்தோ அது நமக்கு தெரியாது. அந்த இதுக்கு இவங்க பயன்படுத்தி நீக்கிக்கிட்டாங்க. இவங்க வந்து இந்து மதத்தை பேசுனதுனால ரொம்ப மன வருத்தப்பட்டுலாம் இவங்க வந்து நீக்கல, நாடகம் ஆடுறாங்க. பெரிய பிரச்சனைகள் வந்துடக்கூடாது, பெரிய ஆஹ் இதனால பெரிய பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னு சொல்லி இந்த சும்மா அந்த இந்த படத்துல சும்மா அடிக்கிற மாதிரி அடிப்பாங்க, நீ அழுற மாதிரி அழுறாங்க.
இது தேர்தல் நெருங்குறதுனால அப்படி இருக்குமாண்ணா? ஏன்னா இன்னும் ஒரு வருடத்தை தேர்தல் வரப்போகுது, அதனால கூட இவங்க இந்த மாதிரி கண் துடைப்புக்கு பதவியை பண்ணிக்கிறாங்களோ?
அதான் இந்துக்களினுடைய இல்ல இந்துக்களிடையே எழுச்சி வந்துட்டு ஓட்டு பாதிக்குமோங்கிற பயம் திமுகவுக்கு வந்தனால நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகிற மாதிரி அழுகுமாம்லாம். அத மாதிரி இவங்க வந்து கட்சி பதவியில இருந்து நீக்குவாங்களாம். உடனே அவர் போய் வருத்தம் தெரிவிப்பாராம், வருத்தம் தெரிவிப்பாராம். உடனே சட்டத்துறை அமைச்சர் சொல்றாரு, அவர் தான் வருத்தம் தெரிவிச்சுட்டார்ல, அதுக்கு மேல என்ன இருக்குது அப்படின்னு நான் கேட்கிறேன். இப்ப முதலமைச்சர் ஸ்டாலினை பத்தி ஒருத்தன் வண்ட வண்டையா திட்டுதான், திட்டிட்டு கழுவி ஊத்திட்டு கேவலமா பேசிட்டு வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொன்னா விட்டுருமா அந்த அரசாங்கம்? சாதாரணமா யாராவது ஒரு பதிவு அரசாங்கத்தை எதிர்த்து பதிவு போட்டா, ஒரு அம்மா, ஒரு வயசான அம்மா ஆஹ் முதலமைச்சர் மேல என்ன கோபமோ தெரியல, ரோட்ல கிடந்த போஸ்டர்ல முதலமைச்சருடைய புகைப்படத்து மேல செருப்பு தூக்கி அடிச்சாங்க. அந்த அம்மாவை தனிப்படை தேடிலாம் அமைச்சு வழக்கு பதிவு பண்ணி தமிழ் தனிப்படையெல்லாம் தேடி அமைச்ச அரசாங்கம். இவர் வந்து இந்து மதத்தை இவ்வளவு கேவலமா பேசுவாரா, இவர் வருத்தம் தெரிவிப்பாரா போனோம்னா இந்துக்கள் பைத்தியக்காரன் நினைச்சிட்டு இருக்காங்களா? பல இடங்கள்ல புகார் கொடுத்து எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில உயர் உயர்நீதிமன்றத்தினுடைய கதவை இன்றைக்கு இந்துக்கள் தட்டி இருக்கிறார்கள். உயர்நீதிமன்றம் இன்றைக்கு அருமையானதொரு தீர்ப்பை வர கொடுத்திருக்கிறது. உண்மையிலேயே இது வரவேற்க தகுந்த தீர்ப்பு. தமிழக மக்களினுடைய குரலாக இன்றைக்கு மாண்புமிகு மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அமைந்திருக்கிறது. நீங்க கேட்டீங்க இதை நடைமுறைப்படுத்துவாங்களா அப்படின்னு. இந்த சந்தேகம் நீதிபதிகளுக்கு இருந்ததுனாலதானோ என்னவோ அந்த தீர்ப்பிலேயே சுட்டி காட்டி இருக்கிறார்கள். நீங்கள் வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும், இத்தனை நாள் வழக்கு பதிவு செய்யப்படாமல் இருப்பதே தவறு, எந்த புகாரும் இல்லாமலேயே இது உடனடியாக வழக்கு பதிவு செய்திருக்க வேண்டும். நீதிமன்றம் சொல்லியிருக்கு இன்னைக்கு, எந்த எந்த புகாரும் இல்லாமலே வழக்கு பதிவு பண்ணிருக்கணும், இவ்வளவு நாள் பண்ணாம இருக்கீங்க, உடனடியாக வழக்கு பதிவு பண்ணுங்க. வழக்கு பதிவு செய்யவில்லை என்று சொன்னால் தமிழக அரசுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடருவோம் அப்படிங்கிற ஒரு பெரிய இதை வச்சு ஆணி அடிச்ச மாதிரி இன்னைக்கு ஒரு தீர்ப்பை வந்து இன்னைக்கு மாண்புமிகு மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கு. உண்மையிலே இது வரவேற்கத்தக்க தீர்ப்பு. இதுல இருந்து அவங்க தப்பிக்க முடியாது. நிச்சயமாக இது வழக்கு பதிவு பண்ணிதான் ஆகணும்.
இல்ல அப்படி வழக்கு போட்டான்னா நீங்க சொல்ற மாதிரியே வழக்கு போட்டா எந்த செக்ஷன் கீழே என்ன மாதிரியான வழக்கு இவர் மேல போடப்படலாம்?
உண்மையிலேயே இது நியாயமாக சட்டப்படி கையாள்வதாக இருந்தால் காவல்துறை என்ன பண்ணிருக்குன்னா, இவர் பேசுனது இன்னைக்கு சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்கள்ல போராட்டம் நடந்திருக்கு, ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு, மறியல் போராட்டங்கள் நடந்திருக்கு, தேவையில்லாத சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டிருக்கு. அப்போ அமைச்சர் பொன்முடியினுடைய பேச்சினால இன்றைக்கு வந்து சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரம் இல்ல, ஹிந்துக்களினுடைய விபூதி அணிவது, நாமம் அணிவது போன்ற புனிதமான விஷயங்களை வந்து அவர்களுடைய மனம் புண்படுகிற வகையில, மத நம்பிக்கைகள் புண்படுத்துகிற வகையில பேசியிருக்காரு. உண்மையிலேயே இதுக்கு வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு சொன்னாக்கா, ஆஹ் இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஎன்எஸ் ஆக்ட் படி section three fifty three two ninety nine படி வந்து இவங்க ஆக்ஷன் எடுக்கணும். ஆனா என்ன மாதிரியான வழக்கு பதிவு பண்றாங்க அப்படிங்கறது வந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த எஃப்ஐஆர்னுடைய நகல்கள்லாம் வந்தாதான் தெரியும். ஆனாலும் கூட நீதிமன்றம் இதை கண்காணிக்கும். அதனால இவங்க வந்து பெரிய அளவுல தப்பிக்க முடியாது. நீதிமன்றம் இன்றைக்கு மிக தெளிவாக அதை உத்தரவுல சொல்லியிருக்கிறாங்க, நீங்க வழக்கு பதிவு செய்யவில்லை என்றால் நாங்க வந்து ஆஹ் நீ தமிழக அரசாங்கம் மேல வந்து நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுப்போம் இருக்காங்க. மிக மிகப்பெரிய ஒரு சாட்டை அடி. இனி தமிழ்நாட்டுல யாராவது இந்து மதத்தை, இந்து தர்மத்தை, எந்த மதத்தினுடைய வழிபாட்டையும் நிந்தனையாக பேச நினைத்தால் நீதிமன்றம் பார்த்து கொண்டிருக்காது என்று ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. உண்மையிலே ஆஹ் இந்துக்கள் இத்தனை இந்துக்களும் உணர்ச்சியோடு போராடியதற்குடைய விளைவாக இன்றைக்கு இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது. வர நடைபெற்று ponmudi தண்டனைக்குள்ளாக வேண்டும், அப்போதுதான் சட்டம் வந்து பாதுகாக்கப்படும் என்பது எங்களுடைய கருத்து.
ஆனா ஒண்ணு, நான் நீங்க சொல்ற மாதிரியே இது இவர் இப்படி பேசியிருக்காரு, கட்சியை விட்டு நீக்கினாங்க. அடுத்த நாளே பார்த்திருப்போம், ஏவாவேலு இதே ஒரு பொதுக்கூட்டத்துல சிவன் கோயிலையும் பெருமாள் கோயில் பின்னாடி வந்து கோழிக்கே பீச்சை காலை பாட்டு பாட முடியுமாங்கிறாரு. சட்டமன்றத்துல அறநிலைத்துறையா இருக்கிற திரு சேகர் பாபு அவர்கள் சொல்றாரு, சனாதனம்ங்கிறது வாழைப்பழத்துல உள்ள தோல் மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டு உள்ள இருக்கிற இறைவனை நம்ம அடையணும் அப்படிங்கிறாரு. இன்னும் அவங்க தொடர்ந்து தானே இருக்காங்க அப்படி பேசினாலும்.
ஆமா, திமுகவினுடைய அடிப்படை கொள்கையை இந்து விரோதம், இந்து மதத்தை விமர்சிப்பது, இது வந்து அவங்களுடைய அடிப்படையான லட்சியமான கோரிக்கை, கொள்கை. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஆ ராசா பேசினாரு, நெத்தியில குங்குமம் வச்சுட்டு கரை வேஷ்டி கட்டிட்டு நெத்தியில குங்குமம் வைக்காத அப்படின்னாரு. திமுக இருக்க ஹிந்துக்கள்லாம் இதை சிந்திக்கணும். திமுக எத்தனை பேர் வந்து நெத்தியில விபூதி வச்சுட்டு குங்குமம் வச்சுட்டு போறீங்க, நான் திருநாமம் அணிஞ்சிட்டு போறீங்க, உங்களுடைய மதத்தை உங்களுடைய சமய சின்னங்களை இவ்வளவு தூரத்துக்கு உங்க கட்சியில இருக்கக்கூடிய உயர்மட்டத்துல இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் தொடர்ந்து கேவலப்படுத்துறாங்க. இது ஏதோ ஒரு ஒரு விஷயம் இல்ல, தொடர்ந்து கேவலப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த அரசாங்கம் கேட்டா சொல்லுது, நாங்க வந்து இந்துக்களை அரவணைக்கக்கூடிய அரசு, இந்துக்களை பாதுகாக்கக்கூடிய அரசு அப்படி இப்படின்னு இவங்க போட்டு பில்டப் போட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி அஹ் அறநிலையத்துறையினுடைய மானிய கோரிக்கை வருதுன்னு அஹ் கருணாநிதியினுடைய சமாதியில போய் கோபுரத்தை வச்சு வழிபடுறாங்க. அஹ் கோபுரத்தை வைத்து எங்க வச்சு வழிபடணும்னு ஒரு இது ஒரு முறைகள் தான் இருக்குது. சமாதியில கொண்டு போய் கோபுரத்தை வச்சு வழிபடுறாங்க. இவங்க வந்து நாடகம் ஆடுகிறார்கள். இன்னைக்கு மக்களை ஏமாற்றுவதற்காக நாடகம். இன்னைக்கு அறநிலையத்துறை மானிய கோரிக்கை வருதுன்னா கருணாநிதியினுடைய சமாதியில கொண்டு போய் கோபுரம் படத்தை வைக்காங்க. நாளைக்கு சிறைத்துறையினுடைய கோரிக்கை வருதுன்னா வெள்ளை டவுசரையும் வெள்ளை சட்டையும் கை விலங்கையும் கொண்டு போய் சமாதியில வச்சு கும்பிடுவாங்களா? இது என்ன ஒரு யாரை ஏமாற்றுகிறார்கள் இவர்கள்? இப்படிலாம் வச்சு இது பண்ணிட்டாங்கன்னா இந்துக்கள் வந்து இவங்களை நம்பிடுவாங்கன்னு நினைக்காங்க. இவர்களுடைய இந்து விரோத தன்மையை மக்கள் மிக தெளிவாக புரிந்திருக்கிறார்கள். ஒரு காலமும் திமுகவை இந்துக்கள் இனி நம்புவதற்கு தயாராக இல்லை.
அடுத்த சமாதியில, அதாவது கலைஞர் திமுகவோட தலைவர் கலைஞர் அவர்கள் சமாதியில கோபுரம் அவ அலங்காரம் பண்ணி, கோபுரம் வச்சு அலங்காரம் பண்ணி அதுல இது வச்சுட்டு நீங்க சட்டமன்றத்துல கொண்டு வந்திருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க? இந்து விரோத கட்சின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க, ஆனா இப்படி இதை பண்றாங்க.
அதான் சொல்றோம்ல, இவங்க நாடகம் ஆடுறாங்க. ஏதோ இவர்கள் ஹிந்துக்களுக்கு பாதுகாப்பான இருக்க மாதிரியும் ஹிந்து ஆலயங்களை பாதுகாக்கிற மாதிரியும் நாடகம் ஆடுறாங்க. இன்னைக்கு அதான் கேட்டேன், சட்டசபையில இன்னைக்கு தீர்மானம் வந்ததுன்னொன்னே ஆஹ் வந்து அறநிலையத்துறை மானிய கோரிக்கை வருதுன்னொன்னே கலைஞருடைய சமாதியில கொண்டு வந்து கோபுரத்தை வைக்கிறாங்க. நாளைக்கு சிறைத்துறையினுடைய மானிய கோரிக்கை வருதுன்னா வெள்ளை டவுசரும் வெள்ளை சட்டையும் கை விலங்கையும் கொண்டு வந்து கருணாநிதியினுடைய சமாதியில வச்சுட்டு அஹ் சிறைத்துறை மானிய கோரிக்கை வைப்பாங்களா? என்ன ஒரு பைத்தியகாரத்தனமான இது. யாரை ஏமாத்துற பார்த்து பாக்குறாங்க. இந்துக்கள் எல்லாம் ஏமாளிகள்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்துக்கள் இன்றைக்கு தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்துக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் இந்து விரோத அரசாங்கம், இந்து மதத்தை கேவலப்படுத்தக்கூடிய அரசாங்கம், இந்து மதத்தையே விமர்சனம் பண்ணி இந்து மதத்தினுடைய நம்பிக்கைகளை மிக அருவருக்கத்தக்க வகையில பேசக்கூடிய திமுகவினுடைய அரசாங்கம்ங்கிற மக்களுக்கு நல்லது.
அது அந்த மானிய கோரிக்கையில முக்கியமான அம்சம் என்ன பார்த்துருப்போம்னா, இப்ப கூட்ட நெரிசல் நீங்க பார்த்திருப்போம். திருச்செந்தூர்ல வந்து ஒரு பக்தர்கள்லாம் பலியானாங்க. அதற்கு பெரிய பிரச்சனை வந்தோடனே இன்னைக்கு அதை ஒட்டி ஒரு மானிய கோரிக்கையில முக்கியமான அம்சம் சொல்லியிருக்காரு. என்னன்னா, கூட்ட நெரிசல் உள்ள கோவில்கள், ராமேஸ்வரம், திருச்செந்தூர் போன பன்னெண்டு கோவில்ல வந்து குழந்தைங்களுக்கு வந்து காய்ச்சிய பால் இனிமே கொடுக்கப்படும் அப்படிங்கிறாங்க. இந்த தீர்மானத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இந்த கடந்த ஒரு ஒரு மாசத்துல தமிழ்நாட்டுல மூன்று கோயில்கள்ல மூணு பேருக்கு பால் ஊத்திட்டு, மூணு பேருனுடைய வாழ்க்கைக்கு பால் ஊத்திட்டு, மூணு பேருனுடைய சடலத்திற்கு பால் ஊத்திட்டு, அதுக்கப்புறம் தான் இன்னைக்கு ஞானம் பிறந்திருக்குது அஹ் அறநிலையத்துறை அமைச்சருக்கு. அறநிலையத்துறை அமைச்சர் ஆய்வு பண்ண போறாரு திருச்செந்தூர்ல. திருச்செந்தூர்ல கடந்த ஜனவரி மாதம் ஆய்வு பண்ண போகும்போது அவர் முன்னாடியே பெண்களும் குழந்தைகளும் பெரியவர்களும் உட்கார்ந்து கதர்ந்தாங்க, ஐயா கூட்ட நெரிசல் நிற்கும், குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல, உட்கார்றதுக்கு இடம் இல்ல, பெரியவங்க வயசானவங்க இருக்காங்க, நாலு மணி நேரம் நின்றுட்டு இருக்கோம், உட்கார்றதுக்கு இடம் இல்ல, மூச்சு முட்டுது, காத்து போக வழி இல்ல அப்படின்னு சொல்லி கதர்னா இவர் வெளியில வந்துட்டு பேசுறாரு. ஒரு சாதாரணமான மனிதாபிமானம் உள்ள மனுஷன் கூட உடனடியா நினைச்சோம், ஓய் உடனே வாங்குங்க, இந்த தண்ணி கொடுங்க, நான் உங்களுக்கு என்ன தண்ணி ஏற்பாடு பண்ணுங்க, அந்த குழந்தைக்கு ஏதாவது பா பால் கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சாதாரண மனிதாபிமானம் உள்ள மனுஷன் கூட செய்வான். ஆனா இவர் பெரிய ஒரு பெரிய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர், இவர் பக்கத்துல எஸ்பி நிக்கிறாரு, கலெக்டர் நிக்கிறாரு, அந்த தொகுதியினுடைய எம்பி அந்த அம்மா கனிமொழி நிக்கிறாங்க. இவர் அவ்வளோத்தையும் கேட்டுட்டு வெளியில வந்துட்டு ஆமா ஆமா இவன் திருப்பதிக்கு போனா இருபத்தி நாலு மணி நேரம் நிப்பான், இங்க வந்தா நிக்க மாட்டான்னு ஏளனமாக பேசி கேவலப்படுத்தி திமிர்த்தனத்தோடு போனாங்க இல்லையா? மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி திருச்செந்தூர்ல நம்ம பார்த்தோம், மக்களை பக்தர்களை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம திமிர்த்தனத்தோடு போன அறநிலையத்துறையினுடைய அமைச்சர். அவர் திமிர்த்தனத்துக்கு மண்டையில ஓங்கி கொட்டுற மாதிரி தான் இன்றைக்கு ஒரு ஒரு மாதம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி மூன்று சம்பவங்கள் அடுத்தடுத்த நாட்கள்ல திருக்கோயில்கள்ல தமிழகத்தில் நடந்தது. கூட்ட நெரிசல்ல திருச்செந்தூர்ல ஒருத்தர் ஒரு பக்தர் இறந்து போறாரு, அடுத்த நாளே ராமேஸ்வரத்துல ஒரு பக்தர் இறந்து போறாரு, அடுத்த நாள் பழனியில ஒரு பக்தர் இறந்து போறாரு. மூன்று பேருக்கு பால் ஊத்துனதுக்கு அப்புறம் இவர்களுக்கு ஞானம் வந்தது. இந்த ஞானம் நான்கு மாதங்களுக்கு முன்னாடியே வந்திருந்ததுன்னா இந்த மூன்று உயிர்களை காப்பாற்றி இருக்கலாம். செத்ததுக்கு அப்புறம் சங்கரா சங்கரான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கதையா தான் இருக்குது இது. இந்த திட்டத்தையாவது இனி இவர்கள் ஒழுங்காக செயல்படுத்துகிறார்களா என்று பார்க்கணும். இப்ப சரி, பால் குழந்தைகளுக்கு பால் கொடுக்குறாங்க, இந்த பால் கொடுக்கறதுங்கிறது இப்போவாது அறநிலையத்திற்கு, ஆனா இதெல்லாம் பல வருஷமா பக்தர். இப்ப நீங்க எங்க திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலுக்கு வந்தீங்கன்னா காலையில வந்து பூஜை முடிந்தோன்னு பாத்தீங்கன்னா தினசரி நூறு பேருக்கு அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் அவர்களா செலவு பண்ணி காலையில வந்து பால், சூடான பால் கொடுக்குறாங்க. குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்குறாங்க, வயசானவங்களுக்கு அதிகாலையில கொடுக்குறாங்க. இது பக்தர்கள் பல வருஷமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. இனி அதுக்கும் ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு உண்டான வேலை வருதா என்னங்கிறது தெரியல. இது ஸ்டிக்கர் ஒட்டுகிற வேலையா அல்லது வந்து மக்களுக்கு வந்து செய்யக்கூடிய பணியா என்பது போகிற காலத்துல பார்க்கணும். ஆனா அறநிலையத்துறை கோயில்கள்ல இன்னும் செய்ய வேண்டிய பணிகள் ஏராளமாக இருக்குது. ஏதோ ஏழு கோயில்கள் இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏழு ஒட்டுமொத்தமாக ஏழு கோயில்கள்ல அறிவிச்சிருக்கிறாங்க இந்த திட்டத்தை. அப்ப மற்ற கோயில்கள் எல்லாம் இது நீட்டிக்கப்படுமாங்கிற கேள்விகள்லாம் வருது, பார்க்கலாம்.